நம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பார்லிமெண்ட்டில் பத்து மணி நேர டிஸ்கஷன் வந்தேமாதரம் அந்த பாடலை பற்றி. நூற்றி ஐம்பது வருஷங்கள் முடிய அந்த பாடல் எழுதப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து அந்த டிஸ்கஷன் பங்கிம் சந்திரர் என்ற பெரிய அது எழுதினார். அதுக்கு பிறகு பங்கிம் சந்திரர் என்பவர் எழுதினார். அதற்கு பிறகு அது காங்கிரஸ் மாநாடில் பாடப்படுறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்தேமாதரம் பாடல் பாடப்பட்டது. பங்கிம் சந்திரர் அதை ஒரு நாவல் எழுதினார். சன்னியாசிகள் எல்லாம் சேர்ந்து ஆயுதமேந்தி வெள்ளைக்காரனுடைய பேங்க்கு, வெள்ளைக்காரனுடைய பணத்தை கொள்ளையடித்து சுதந்திரத்துக்கு போராடக்கூடிய ஒரு கதை ஆனந்த மடம். அதில் இந்த பகுதி அவங்கெல்லாம் ஒரு குகைக்குள்ளே பத்ரகாளியுடைய உருவத்தில் பாரத தாயை வரைந்து அந்த தாய்க்கு முன்னால் சங்கல்பம் உறுதிமொழி எடுக்கிற மாதிரி, நாம் நாட்டிற்காக உழைப்போம், அவசியம் ஏற்பட்டால் உயிரை விடுவோம் அப்படின்னு சங்கல்பம் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த பாடல் அந்த இடத்துல சுவற்றில் க வந்தேமாதரம் அந்த குகையில் எழுதி வைக்கப்பட்டு அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. அதற்கு அந்த பாட்டுக்கு நூற்றி ஐம்பதாவது வருஷம். பாவம் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை உண்மையிலேயே நினைத்தா பரிதாபம் ஏற்படுறது. காங்கிரஸுக்கு இன்றைக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று, தன் முன்னோர்கள் நம்ம நாட்டை ஆரம்ப காலத்தில் ஆண்ட அந்த முதல் ஐம்பது வருஷம் ஆண்ட அந்த காந்தி குடும்பம், நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அங்கே அவர்கள் செய்த தவறுகளை ஏற்று நம்முடைய மான மனப்பான்மையை, நம்முடைய காட்சியுடைய அடிப்படையை மாற்றிக்கொள்ளணும். இது ஒரு வழி. நேரு ஆட்சி மட்டும் இல்லை, சுதந்திர போராட்டத்திலேயே நாம் காங்கிரஸ் செய்த தவறுகள், கிலாஃபத் மூமெண்ட்டு, வந்தேமாதரம் விஷயம், தேச பிரிவினை, இந்த மாதிரி காஷ்மீர், இந்த தவறுகளை ஏற்று திருத்திக்கணும். ஒரு கால் திரும்ப உயிர் வரலாம் காங்கிரஸுக்கு. நாம் ஏற்றுக்கல. எப்படி ஆஸ்திரேலியாவில் வந்து மௌரி இனத்துக்கு எதிராக தன்னுடைய வெள்ளைக்காரர்கள் முந்நூறு நானூறு வருஷம் முன்னால் இழைத்த கொடுமைகள் தவறு, அதற்கு நாம் மன்னிப்பு கேட்கிறோன்னு ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்டு சொன்னது பாருங்கள். அந்த மாதிரி தவறு தான். Yes, we don't own them, அவர்கள் நம்முடையவர்கள், நம்ம கட்சியை சார்ந்தவர்கள், ஆனால் அவர் செய்தது தவறு அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி காங்கிரஸ் உயிர்ப்பிக்க முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா அழிய வேண்டியது தான், வேறு வழி இல்லை. காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக அழியும். நாற்பத்தேழில் கூட நிறைய தலைவர்களுக்கு இப்படி தோணித்து, காங்கிரஸ் போகிற பாதை சரியில்லை. ஆனால் அவர்கள்லாம் காங்கிரஸை விட்டு மினிஸ்ட்ரியில், நேரு மினிஸ்ட்ரியிலேருந்து வெளியே வந்து தனி கட்சிகள் ஆரம்பித்தாங்க. Rajaji, doctor Shyama Prasad Mukherjee, J B Kripalani, Acharya J B Kripalani, இவரெல்லாம் மந்திரிகளாக இருந்தாங்க. ஆனால் தனி கட்சி ஆரம்பித்தாங்க. காங்கிரஸ் போகிற பாதை சரியில்லை, நேருவுடைய சர்வாதிகார போக்கு, நேரு ஹிந்து தர்மத்துக்கு எதிராக எடுக்கிற முடிவுகள், அது சோம்நாத் கோவிலாக இருக்கட்டும், அயோத்தியாவில் அந்த சிலை வைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பாக இருக்கட்டும், காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து கொடுத்த விஷயம், இப்படி இந்த பல விஷயங்கள் தோண்ட தோண்ட எப்படிப்பட்ட துரோகம் நடந்திருக்கு. நாம் இவங்கெல்லாம் நம்ம மேலே திணிக்கப்பட்டாங்க. ரொம்ப உயர்ந்த பலிதானிகள், தியாகம் செய்தவர்கள், நாட்டுக்காக போனவர்கள், சிறைக்கு போனவர்கள், தன்னுடைய சொத்தை எல்லாம் நாட்டு வேலையில் அழித்தவர்கள், ஒருத்தருக்கு கூட ஆயுள் தண்டனை கிடைக்கல காங்கிரஸ் தலைவர்களில், காங்கிரஸ் பிரசிடெண்ட்டு, காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் எல்லாம் சொகுசான ஜெயிலில் இருந்தாங்க. ஆனால் தன் கையில் அரசாங்கத்தை வைத்து இவர்களை க்ளோரிஃபை செய்கிற ஒரு வேலை நடந்தது. இப்போ ஒன்றுன்னா வெளியே வருது ஒரு ஒரு அக்கேஷன். அதுவும் பிஜேபி அது ஒரு அரசியல் கட்சி, அரசியல் ரீதியாகவும் முடிவு எடுக்கணும். சரியான முடிவுகளாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக இந்த முடிவுகள். வந்தேமாதரம் நூற்றி ஐம்பது இன்றைக்கு மோடியுடைய ஸ்பீச்சு பார்லிமெண்ட்டில். நூறாவது வருஷம் ஏன் கொண்டாடலை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து கான்ஸ்டிடியூஷன் மேலே சுர கத்திய சொருகி கான்ஸ்டிடியூஷனை அழித்து சர்வாதிகார ஆட்சி எமர்ஜென்சிங்கிற பேரில் நடந்த அந்த சமயம் நூற்றாண்டு வந்தே மாதரத்திற்கு.
காங்கிரஸ்காரங்க இவருடைய இந்த பேச்சை எதிர்க்கவும் முடியல, இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியல. ரெட்டை தலை கொள்ளி எறும்பு, இரு கொள்ளி எறும்பா அதை எதை சொல்லுவாங்க, அந்த மாதிரி பரிதாப நிலை. இன்றைக்கி மக்கள் இதெல்லாம் ஏற்றுக்க உணர்ச்சி பூர்வமாக இதெல்லாம் ஆதரிக்க தொடங்கியிருக்காங்க. அது இன்னும் டேஞ்சராக காங்கிரஸுக்கு. மக்கள் இதெல்லாம் பழைய பழைய கதை வேண்டாம் இது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் எண்ணிக்கை இல்லை. இளைஞர்கள் மத்தியில் உத்வேகத்தோட பாரதம் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, பாகிஸ்தானோட இருக்கிற போராட்டத்தில் ஜெயிப்பது, இந்து சமுதாயத்துக்கு கோயில்கள்லேயும் மற்ற சட்டங்கள்லேயும் கிடைக்க கிடைக்கக்கூடிய அநீதியை இது தவறுன்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள், அதை ஏற்றுக்கொள்கிற இளைஞர்கள், வந்தே மாதரம் உண்மையான வரலாறு தெரியும் பொழுது இதெல்லாம் இத்தனை வருஷம் நாங்கள் படித்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியாமல் போனதே என்று வருந்துபவர்கள் இந்த எண்ணிக்கையும் வளர்ந்துட்டு வருது. அதனால் காங்கிரஸ் இன்னும் இக்கட்டில் மாட்டிக்க ஏற்றுக்கோயா. உண்மையில் தேசபக்தி இருந்தால், காங்கிரஸ் தன்னுடைய கட்சியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருந்தால், இந்த பொலிட்டிக்கல் ரேஸில் தானும் இருக்கணும்னு எண்ணம் இருந்தால், எஸ் அக்செப்ட், தவறு, தலைவர்கள் தவறான பெரியவர்கள் நாம் மதிக்கிறோம், ஆனால் தவறான முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத அக்செப்ட், எதிர்த்துக்கொள், ஏற்றுக்கொள். இல்லைன்னா அழிந்து போவேன். என்னெல்லாம் நடந்தது பாருங்கள். காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடப்பட்டது. ஒவ்வொரு மாநாட்டிலையும் முப்பது வருஷத்துக்கு மேலே யாரோ பிரபல பாடகரை கூப்பிடுவாங்க, அவர் அந்த மாநாட்டுடைய ஆரம்பத்தில் அதை பாடுவார். கடைசியாக பாடப்பட்டது முப்பத்தாறில். பலூஸ்கர் என்ற ஒரு பாடகர் அவர் வந்திருந்தார் வந்தே மாதரம் பாடுவதற்கு. அந்த வருஷ காங்கிரஸ் மாநாட்டுடைய தலைவர், காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தது அந்த அலி சகோதரர்கள், ஷௌகத் அலி, முகமது அலி அவர்களில் ஒருவர். இவர் வரார், மைக்கில் போய் ஐயாயிரம் கூட்டம் கூடியிருக்கு, காங்கிரஸ் பிரதிநிதிகள். பாடத் தொடங்கும் போது அவரை எழுந்து நின்று எதிர்க்கிறார். பாட முடியாது, வந்தே மாதரம் தாயே உன்னை வணங்குகிறேன், நான் ஒரு முஸ்லீம், நாங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம், பாரதம்ங்கிற பூமியை வெறும் ஒரு மண்ணும் கல்லும் இருக்கிற ஒரு இடத்த அம்மாவா தாயா நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது பாடக்கூடாது, நீ ஏற்றுக்கலைன்னா இவர் பலுஸ்கராக தான் சொன்னார், யோ நான் பாட வந்திருக்கேன், எங்கள் அம்மாவை வழிபட எனக்கு உரிமை உண்டு, நீ ஏற்றுக்கல வெளியே போ.
ஏற்றுக்கலைன்னா வெளியே போ, நான் பாடிக்கிட்டு தான் வெளியில் போவேன். வாக் அவுட் பண்ணாங்க ஒரு ஆறு பேர் அந்த ஐயாயிரத்தில் முஸ்லீம்கள். ஷௌக்கத்தல்லி இந்த இதெல்லாம் ஒரு கூட்டம், பாட முடியாதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு முஸ்லீம் லீக் தீர்மானம் போட்டான் ஜின்னா, வந்தே மாதரம் பாடக்கூடாது, அது நம்முடைய இஸ்லாமுக்கு எதிரானது அப்படின்னு தீர்மானம் போட்டான். தீர்மானம் போட்ட ஆறாவது நாள் காங்கிரஸ் மாநாடு கல்கத்தாவில் ஒரு கூட்டம், வந்தே மாதரத்தை பற்றி அலசி ஆராய. வந்தே மாதரம் வேண்டான்னு சொல்லவும் தைரியம் இல்லை. ஏன்னா இது நம்ம தேசத்தில் பெரிய ஒரு கனவை, ஒரு பெரிய ஒரு ஆவேசத்தை தூண்டிவிட்ட ஒரு மந்திரமாக, ஒரு யுத்த கோஷமாக. தூக்கு மேடைக்கு இளைஞர் பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு இளைஞர்கள் தூக்கு மேடைக்கு போகும்போது வந்தே மாதரம் அப்படின்னு கோஷம் போட்டபடி, வெள்ளைக்காரனை சுடும்போது வந்தே மாதரம் சொல்லி சுட்ட சுட்ட இளைஞர்கள். வியாபாரத்தில் இருந்தவங்க ஒரு தீப்பெட்டியிலேருந்தெடுத்து கப்பல் வரைக்கும் அதன் மேலே ஸ்வதேசிய உணர்வை எழுப்புவதற்கு வந்தே மாதரம் என்ற பெயரை பதித்து சின்ன தீப்பெட்டியிலேருந்து கப்பல் வரைக்கும், வஉசியோட கப்பல் வரை, இது ஸ்வதேசி இயக்கமாக கூட வந்தே மாதரம் மாற்றியது. வங்காள பார்ட்டிஷன் நடந்தபொழுது முஸ்லிம்களுக்கு ஒரு வங்காளம், இந்துக்களுக்கு ஒரு வங்காளம்னு பாட்டும், அதை எதிர்த்து நடந்த பெரிய மிகப்பெரிய போராட்டம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடைசியில் ஆங்கில அரசு பணிந்தது. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அந்த பிளக்கப்பட்ட வங்காளம் திரும்ப ஒரு தடவை இணைக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, கல்கத்தாவிலிருந்து தலைநகரத்தை தில்லிக்கு மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு. அப்படி ஒரு பவர்ஃபுல் மந்திரமாக எங்கள் அப்பா சொல்லுவார், போலீஸ் கான்ஸ்டபிள் போனான்னு சொன்னால் பசங்க, சின்ன பசங்க எல்லாம் வந்தே மாதரம் அப்படி சொல்லிட்டு வே வேகமாக ஓடி சந்துக்குள்ளே ஓடி போயிடுவாங்க. அவனுக்கு கோபம் வரும். இந்த வார்த்தையை கேட்டாலே கோபம் வரும். தடை போட்டான் இந்த வார்த்தைக்கு, வந்தே மாதரம் பாட்டுக்கு. ஒரு பத்தாவது படிக்கிற இளைஞன் நாக்பூரில் கல்வி அதிகாரி இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்பொழுது அந்த வகுப்பில் இருந்த முப்பத்தைந்து பேரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் எழுந்து நின்று வந்தே மாதரம்னு கோஷம், அத்தனை பேரும் ஸ்கூலில் இருந்து நீக்கப்பட்டாங்க.
பத்தாவது கடைசி பரீட்சை எழுத அனுமதிக்கப்படல. பிறகு மன்னிப்பு கேட்டு மற்றவெல்லாம் சேர்ந்தா டாக்டர் ஹெட்கேவாரா பின்காலத்தில் யார் அறிமுகமானாரோ அவரும் அவருடைய ஒரு நண்பனும் மட்டும் மன்னிப்பு கேட்க முடியாது, எங்கள் அம்மாவை வணங்குவதற்கு அது யாருக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்? அப்படி ஒரு சின்ன பையங்க மனசில் அப்படி ஒரு ஆவேசத்தை தூண்டிய ஒரு உணர் உத்வேகத்தை தூண்டிய ஒரு மந்திரம் வந்தேமாதரம், தாயே உன்னை வணங்குகிறேன். இது ஏதோ பங்கிம் சந்திரத்தை எழுதியதில்லை, சமீப காலத்தில் வேத காலத்திலிருந்து இந்த மண்ணுக்கும் நமக்கும் இந்த உறவு தான் இருக்குது. மாதா பூமி பிதோகம் புத்திரே பிருத்திவியாக, இந்த பிருத்விக்கு இந்த பூமிக்கு நாமெல்லாம் புதல்வர்கள், அவள் எங்களுடைய தாய். மாதா பூமி பிதோகம் பிருத்திவியாக. வேத காலத்திலிருந்து இப்படிப்பட்ட புராணத்தில் இப்படிப்பட்ட வாக்கியம். உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரிஷ்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரதம் நாம பாரதி எத்திர சந்ததி. அந்த பாரதி பாரதத்தாய்க்கு மேலே ஹிமாலயிலிருந்து கீழே சமுத்திரம் வரைக்கும் பறந்து விரிந்திருக்கிற அந்த பூமிக்கு பாரதம் என்று பெயர். அந்த பூமியின் சந்ததிகள் நாம். சந்ததின்னு சொன்னால் அவள் தாய் நமக்கு. இது புராணத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம். ஸ்ரீ ராமாயணத்தில் ராமர் சொல்கிறார், ஜனனி ஜன்மபூமிச்ச ஸ்வர்காதபி கரீயசி. லங்கை அப்படி ஒரு செல்வம் நிறைந்ததாக இருக்குது, லங்கையை ஜெயித்து விட்டோம், லங்கை ராவணனை தோற்கடித்து விட்டோம், லங்கை நம்ம கையில் இருக்குது. நம்ம அங்கே அயோத்தியாவுக்கு போனால் பரதன் ராஜ்யத்தை கொடுப்பானா தெரியாது, நாம் இங்கே இருந்துடலாமே, இந்த நாட்டுடைய அரசு நாம் ஆள்வோம் அப்படின்னு ஒரு யோஜனை லக்ஷ்மணன் சொல்கிறான். அபிஸ்வர்ணமயி லங்கா நமே ரோச்சதே லக்ஷ்மண ஜனனி ஜன்மபூமிஷ்ச ஸ்வர்காதபி கரீயசி. ஜனனியும் தாயும் ஜன்மபூமியும் தாய்நானும் ஸ்வர்க்கத்தை விட உயர்ந்தவை என்று சொல்வது ஸ்ரீராமன். நமே ரோச்சத்தை லக்ஷ்மண அபிஸ்வர்ணமயி லங்கா, இது தங்கமயமாக இருக்கிற லங்கை எனக்கு ருச்சிக்கவில்லை. இது தாயை, இந்த பூமியை தாயாக பாவிப்பது இது ஏதோ இந்த சமயம் சுதந்திர போராட்டத்தில் வந்த விஷயம் இல்லை. இது நம்ம ஆதி காலத்திலேருந்து இந்த உணர்வு தான் நமக்கு பூமிக்கு.
காலையில் எழுந்த உடனே நாம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கௌரீச்ச பிரபாத்தே கரதர்சனம் அப்படின்னு நம்முடைய உள்ளங்கையை பார்த்து கையில் லக்ஷ்மி வசிக்கிறாள், சரஸ்வதி வசிக்கிறாள், துர்கை வசிக்கிறாள், கையை தரிசனம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை எடுத்து படுக்கையிலிருந்து வெளியில் வந்து காலை எடுத்து பூமி மேலே வைக்கும்போது சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துபியம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமி. விஷ்ணு பத்னியான நீ பூமி, இந்த பூமி தாயே, விஷ்ணு பத்னியான நீ, சமுத்திரத்தில் வசிக்கும் நீ, பர்வத்தங்கள் மலைகளை தன்னுடைய ஸ்தனமாக முனைகளாக கொண்டவள், உன் மீது நான் கால் வைக்கப் போகிறேன், நாள் முழுவதும் உன் மீது காலை வைத்து நடக்கப் போகிறேன், மன்னித்து விடு. இது ஒரு மண்ணும் கல்லும் இல்லை, உயிரற்ற ஒரு நிலமில்லை இது, இது தாய். அதனால் இந்த உணர்வு இந்த பாட்டால் அப்படி ஒரு அப்படி கொந்தளித்து எழுந்தது தேசம் முழுக்க. வங்காளத்தில் இருக்க இருக்கிற ஒரு நபர் எழுதிய பாட்டு, அவர் சம்ஸ்கிருதத்தில் எழுதினார், ஆனால் பாடியது வங்காளி உச்சரிப்பில், வந்தேமாதரம். ஆனால் அது தமிழ்நாட்டில் எதிரொலித்தது. சுப்பிரமணிய பாரதியார், அங்கே வ உ சிதம்பரனார் தன்னுடைய கப்பலில் வந்தேமாதரம் எழுதுகிறாங்க. இப்படி ஒரு பாட்டு முப்பத்தாறில் இந்த லியாக்கத் அலி, ஷவுகத் அலி, முகமது அலி நாங்கள் பாடமாட்டோம்னு சொன்ன உடனே நேரு அரண்டு போய் ஜின்னாவும் முஸ்லீம் லீகில் தீர்மானம் போட்டாங்க, இது பாடமாட்டோம்னு. உடனே அரண்டு போய் கூட்டம் கூட்டி சாரி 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 மன்னிப்பு கேட்குறோம், இனிமேல் நாங்கள் பாடமாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்துக்களுடைய உணர்வு இவ்வளோ கொந்தளிக்கிற உணர்வையும் அதையும் முன்னால் சமாளிக்க முடியல. அதனால் பாட்டையை வெட்டினான். பாரத தாய், என்னுடைய தாய், வந்தேமாதரம், உன்னை நான் வந்தனம் செய்கிறேன். அந்த பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு பாருங்கள். வந்தேமாதரம் சுஜலாம் சுஃபலாம் மலையஜ சீதலாம் மாதரம். நீர் நிறைந்தவள், பழங்கள் நிறைந்தவள், பழங்கள் நிறைந்தவள், இயற்கை வளம் நிறைந்தவள். மலையத்திலிருந்து சஹ்யாதிரி மலை, மலையாளத்தில் இருக்கிற மலையிலிருந்து வீசக்கூடிய தென்றல் காற்றால் குளிர் குளிர்ச்சியாக இருப்பவள். சீதலாம், கோட்டி கோட்டி கண்டக்கல கல நிநாத கராலே, கோட்டி கோட்டி குரல்களில் ஒலிக்கும் அந்த குரல் உன்னுடைய குரல். கோட்டி கோட்டி புஜங்களில் இருக்கும் சக்தி உன்னுடைய சக்தி. கோட்டி கோட்டி புஜை திருத கர கரவாலே கே போலே மா துமி அபலே, எவன்டா சொன்னது நீ அபலை என்று? கோட்டி கோட்டி குரலில் ஒலிக்கும் குரல் உன்னுடையது, கோட்டி கோட்டி புஜங்களில் இருக்கும் சக்தி உன்னுடையது. அபலா கெனோ மா தோ ஏத்தோ பலே, அபலை என்று அவள் சொன்னான். எவன் சொல்றான்? பகுபலதாரிணி நமாமி தாரிணி, மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட சக்தி கொண்டவள் நீ. துமி வித்யா துமி தர்ம துமி ஹிருதி துமி மர்ம, நீ வித்யை சரஸ்வதி, நீ தர்மம், நீ ஹிருதயத்தில் இருக்கும் பக்தி. நீ உன்னுடைய கோவில், எல்லா கோவிலில் இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாம் நீதான். மந்திரே மந்திரே பாகுதே துமிமா சக்தி ஹிருதயே துமிமா பக்தி. பாகுக்களில் நீதான் சக்தி, ஹிருதயங்களில் நீதான் பக்தி. ஹிருதயே துமிமா பக்தி தோமாரை பிரதிமா கடி மந்திரே மந்திரே, உன்னுடைய உருவந்தான் எல்லா கோயில்களிலும் இருக்கின்றன, ஆலயங்களில் இருக்கின்றன தெய்வஸ்வரூபமாக. இதுவும் காங்கிரஸ்காரன் சொல்லலை, இது சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அடுத்த ஐம்பது வருஷங்களுக்கு நாம் பாரதத்தாயை வழிபடுவோம்னு சொன்னார். துமிமா துவம் ஹி துர்கா தசப்பிரஹரணதாரிணி, நீ துர்க்கையம்மன், நீ பல வகையான ஆயுதங்களை ஏந்திய துர்க்கை நீ. நமாமி கமலாம் அமலாம் அதுலாம், தூய்மையானவள், உப்பு உப்புக்கு உப்பிணையற்றவள், கமலாம் தாமரை பூவில் அமர்ந்திருப்பவள். சஸ்ய சியாமலாம் மாத்திரம், அழகான பாட்டு. ஆனால் இந்த முஸ்லீம்களுடைய அடாவடித்தனத்தால், ஜின்னாவுடைய மிரட்டலால் பயந்து போன நம்முடைய அலி அலி அலினா தெரியல, அதை விடுங்க, ஜவஹர் அலி, ஜவஹர் நெஹ்ரு நடுங்கி போய் அவங்க காலில் விழுந்து, நாங்கள் இனிமேல் பாட மாட்டோம், இந்த துர்க்கை வித்யான்னு இருக்கிற எல்லா ஸ்டான்ஸையும் கட் பண்ணிவிட்டு சும்மா மொக்கையாக ஒரு முதல் ரெண்டு வரியை மட்டும் பாடுவோம் அப்படின்னு அவங்களோட ஒப்பந்தம் பேசி, தேசத்துடைய சுதந்திர கீதம் தேசிய கானமாக இருக்க வேண்டிய ஒரு பாடல், அதை பின்னுக்கு தள்ளிட்டு வேற ஒரு பாட்டை தேசிய கீதமாக அறிவித்து, இந்த மனப்பான்மை, அவனுடைய மிரட்டலுக்கு பணியக்கூடிய இந்த மனப்பான்மையால் தான் நம்ம தேசத்தையே பிளந்து அவன் பிளக்க கேட்டபோது, எங்களுக்கு உங்களோட வாழ முடியாது, எங்களுக்கு தனி தேசம் வேணும்னு கேட்டபோது, நம்ம தாய்க்கு ஒப்பான இந்த தேசத்தை பிளந்த இந்த காங்கிரஸ் இரத்தக்களரியானது தேசம். இந்த பக்கம் வங்காளத்தில், அந்த பக்கம் பஞ்சாப், சிந்தில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இந்துக்கள் அகதிகளாக ஓடி வந்தாங்க. அங்கே இருக்கிற பெரிய பெரிய சொத்துக்களை விட்டு ஓடி வந்தாங்க, உயிரை கையில் பிடித்துட்டு ஓடி வந்தாங்க. அப்படியும் ஆயிரக்கணக்கான பேரை கொன்று ட்ரெயின் நிறைய பணங்களை குவித்து அனுப்பினாங்க அங்கேருந்து பாகிஸ்தானில். அந்த பாரதத்தாய் வெட்டப்பட்ட அந்த சம்பவம், அதற்கு அடிக்கல் நாட்டது இந்த வந்தே மாதரம் பாடல் வெட்டப்பட்டது. இதை மட்டும் இல்லை, நம்முடைய ராமரில் கையை வச்சார். ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம், சீதாராம் ராஜாராம்னு பாடக்கூடிய பாட்டில் அல்லா தேரோ நாம், ஈஸ்வரனும் அல்லாவும் ஒன்று. மசூதியில் போய் உட்காந்து பாடிப்பார், உன்னுடைய அல்லாவும் எங்கள் சிவனும் ஒன்றுன்னு உயிரோட வெளியில் வர முடியாது. ஆனால் பாவம் ஹிந்துக்கள் இவரெல்லாம் கா தியாகி, அறவுரை உட போட்டிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னதை ஏற்று பஜனையை வெட்டினாங்க, கொடியை வெட்டினாங்க, கலப்படம் பண்ணாங்க. காவிக்கொடி தான் இந்த தேசத்துடைய தேசிய கொடி ஆகணும்னு காங்கிரஸ் கமிட்டி சொல்லுது. ஆறு பேர் கொண்ட கமிட்டி தேசத்துக்கு எந்த கொடி தேசிய கொடியாக இருக்கணும், காங்கிரஸ் கொடி. அதில் காங்கிரஸ் கொடியில் காவிக்கொடி, அதில் ராட்டை சின்னம் முதல்ல சொல்லப்பட்ட தேசிய கொடி. அதுக்கப்புறம் இவனுடைய மிரட்டலுக்காக இவனை தாஜா செய்ய பச்சையை கலந்தாங்க. அப்புறம் அங்கே சிலுவையை ஏந்தியவர்களுக்காக வெள்ளையை கலந்தான். அதுக்கப்புறம் நடுவில் நீளத்தில் புத்த மதத்துக்காக அசோக சக்கரத்தில் இருக்கிற அசோக பில்லரில் இருக்கிற அந்த சக்கரத்தை சேர்த்தான். இப்படி ஒரு அவியல் கொடியாக காவி கொடியை வெட்டினான், நம்முடைய பஜனையை வெட்டினான், வந்தே மாத்திரம்ங்கிற உணர்ச்சி பூர்வமான தேசிய கோஷத்தை வெட்டினான், கடைசியில் இந்த பாரத பூமியையே வெட்டினான்.
இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் இதெல்லாம் நாம் சொல்லும்போது ஏதோ நாம் நேருவுக்கு எதிராக சொல்கிறோம், மதத்தை வச்சு அரசியலுக்காக சொல்கிறோம். இதெல்லாம் அரசியல் சத்தியங்கள். அதனால் இந்த காங்கிரஸ் மரியாதையாக எங்கள் முன்னோர்கள் செய்தது தவறு, நாங்கள் திருத்திக் கொள்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், அந்த தவறுக்காக எங்களை தண்டிக்காதீங்க அப்படின்னு மனம் திறந்து நல்ல ஒரு தேசிய கட்சியாக, நல்ல ஒரு தேசத்துக்கு தேச நலன் கொண்ட ஒரு கட்சியாக மலரணும். இது ஒரு வா ஒரு ஆப்ஷன். இல்லைன்னா அழிந்து போகணும், இந்த கட்சி இருக்காது. எப்படி நாற்பத்தேழில் எல்லோரும் செதறி தனித்தனி கட்சி ஆரம்பித்தார்களோ, எதிர்காலத்தில் இதில் இதே விஷயம் நடக்கும். இந்த காங்கிரஸ் தலைவர்களுடைய தவறுகளில் வெட்கி அவமானப்பட்டு தன்னை அதோடு இணைத்து கொள்ள விரும்பாதவர்கள் வெளியே வருவாங்க. இன்றைக்கு பரிதாப நிலையில் இருக்கிற அந்த காங்கிரஸ் இன்னும் அழிந்து போகும், மறைந்து போகும். இது ரெண்டில் இது you have to choose, இதுவா அதுவா. வந்தேமாதரம் நூற்றி ஐம்பதாவது வருஷம் அற்புதமான ஒரு, நமக்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஒன்றும் செய்ய வாய்ப்பு கிடைக்கல, இதெல்லாம் பெரிய வாய்ப்பு. நான் தொண்ணூற்றி ஐந்தில் நூற்றி நூற்றி முப்பது வருஷமாக இருந்தபோது ஒரு லட்சம் மாணவர்களை ஸ்கூல் ஸ்கூலாக போய் வந்தேமாதரம் பற்றி பேசி வந்தேன். இப்போ மீண்டும் இந்த நேற்று மோடி மோடியோடைய ஸ்பீச்சு கேட்ட பிறகு இதே போல் ஒரு மூமெண்ட் நம்ம குழந்தைகளை சந்திப்போம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சந்திப்போம், வந்தே மாதரத்தை சொல்லி, இந்த வரலாற்றை சொல்லி, அந்த பாட்டை சொல்லி, அப்படி ஒரு ஆசை மனசில் வந்திருக்கு. சுதந்திர போராட்டத்துக்கு சமமான ஒரு பேரியக்கமாக இதை நம்ம அனைவரும் நடத்தணும். நூற்றி ஐம்பதாவது வருஷத்தை மிக ஆனந்தமாக மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இந்த தேசத்தில் தேசிய உணர்வை வளர்த்து விடணும். நமக்கும் இந்த மண்ணுக்கும் இருக்கிற உறவை நமக்கு நமக்கு நாம் நினைவூட்டணும். பாரதம் மிக உயர்ந்ததொரு தேசமாக, ரத்தினங்களும் வைரங்களும் ஜடிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அவள் அமர்ந்திருக்கும் அந்த காட்சியை நான் காண்கிறேன். உலகம் முழுவதும் அனைத்து தேசங்களும் அவளுடைய காலடியில் வழிகாட்டுதலுக்கு ஏங்கி அமர்ந்திருக்கும் அந்த காட்சியை நான் காண்கிறேன் அப்படி சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அந்த காட்சிக்காக நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நூற்றி ஐம்பதாவது இந்த வந்தேமாதரம் நூற்றி ஐம்பதாவது வருஷத்தை மிக உயர்ந்த ஒரு ஆவேசத்தோட, உத்வேகத்தோட, உணர்ச்சிகளோட நாம் இதை கொண்டாடணும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.